பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு பெயர் சூட்டுகிற போது என்னுடைய பிள்ளை, நான் என்ன பேர் வேணாலும் வைப்பேன், அது என்னுடைய இஷ்டம், அது என் உரிமை என்று சொல்வதை பார்க்க முடியும். நாம் விளங்க மறந்து விடுகிற உண்மை என்ன தெரியுமா? நம்முடைய பிள்ளைகளுக்கு பெயர் சூட்டுவது நம்முடைய உரிமை என்பதை தாண்டி நம்முடைய பிள்ளைகளுக்காக நாம் செய்கிற முதல் கடமை. இன்னும் சொல்ல போனால் நம்முடைய பிள்ளைகளின் உரிமை அது. பிள்ளைகளுக்கு பெயர் சூட்டுறதுல ரெண்டு வகையான பெற்றோர்களை நீங்கள் பார்க்கலாம். முதலாவது வகை ஏனாதானோன்னு பெயர் வைக்கிறது. ரெண்டாவது ரொம்ப பார்த்து பார்த்து பெயர் வைக்கிறது. நம்முடைய முந்தைய தலைமுறையில் நீங்கள் பார்க்கலாம் பல்வேறு வகையான பெயர்கள். சிந்தா மதார், நாகூர் மீரா, மொய்தீன் பிச்சை, ஷாயின் ஷா. ஏங்க நாகூர் மீரான் பேரை வச்சீங்க? நாகூர் தர்காவுக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் இந்த பிள்ளை பிறந்தா, அதனால நாகூர் மீரா. ஏன் மொய்தீன் பிச்சைன்னு பெயர் வச்சீங்க? மொய்தீன் ஆண்டவரிடம் வேண்டுதலின் காரணமாக பிறந்த குழந்தை, அதனால மொய்தீன் பிச்சைன்னு பேர் வச்சோம். இன்றைக்கு மக்கள் விளங்கி வெளியே வந்திருக்கிறார்கள். இது ஒரு வகையான எக்ஸ்ட்ரீம் என்று சொன்னால், இன்றைக்கு இன்னொரு வகையான எக்ஸ்ட்ரீம் இருக்கிறது. புள்ள பிறந்து 4 மாசம் ஆச்சு, இன்னும் பெயர் வைக்கல. செலக்ட் பண்றாங்க. மாடர்னான பெயரா இருக்கணும், வித்தியாசமான பெயரா இருக்கணும், யாருமே வைக்காத பெயரா இருக்கணும். இன்னும் ஒருபடி மேலாக சொல்வதாக இருந்தால் முஸ்லிம் பெயராகத்தான் இருக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை, முஸ்லிம் பெயர் மாதிரி இருந்தா போதும். இதனுடைய விளைவாய் இன்றைக்கு பல பெயர்கள் சமூகத்தில் வெளிவருகிறது. ஜோயா, ஜாரா, ஜஃபான், ஐரா, அலீனா, என்ன அர்த்தனே தெரியல. நம்முடைய அதிகபட்சமான கிராஸ் வெரிஃபிகேஷன் இன்றைக்கு கூகுளாக மாறி இருக்கிறது. கூகுள்ல ஏதாவது ஒரு அர்த்தம் வந்துச்சுன்னா உடனே அந்த பெயரை வச்சிடறோம். அழகான பெயர்களை உங்கள் பிள்ளைகளுக்கு சூட்டி மகிழுங்கள் என்று மார்க்கம் சொல்லுகிறது. நாம் மார்க்கப்பட்டில்லாத பெற்றோர்களாக இருக்கலாம், பிராக்டிசிங் முஸ்லிமாக இல்லாமல் இருக்கலாம், நம்முடைய பிள்ளைகளும் அப்படியே இருப்பார்கள் என்பதற்கு எந்த உத்தரவாதமும் கிடையாது. மிகப்பெரிய மார்க்க அறிஞராக இருக்கலாம், மார்க்கப்பட்டுள்ள ஆணாக பெண்ணாக நம்முடைய பிள்ளைகள் நாளை மாறலாம். ஏன் தான் இப்படி ஒரு பேரை எனக்கு வச்சுட்டீங்க, ஏமா இந்த மாதிரி ஒரு பேரை எனக்கு வச்சுட்டீங்க என்று நம்முடைய பிள்ளைகள் நம்மிடத்தில் கேள்வி கேட்டுவிடக்கூடாது. பிள்ளைகளுக்கு பெயர் சூட்டுகிற போது இரண்டு அம்சங்களை மனதில் நிறுத்துங்கள். முதலாவது, இந்த பெயர்கள் துனியாவோடு முடிந்து போவது கிடையாது. நாளை மறுமையிலும் சொர்க்கத்திலும் நிரந்தரமாக நம்முடைய பிள்ளைகளோடு இருக்கக்கூடிய பெயர்கள். இரண்டாவது, அல்லாஹ் அந்த பெயர்களை சொல்லித்தான் அழைப்பான். இப்ப நல்ல பெயர்களாக, மார்க்கம் வழிகாட்டி இருக்கிற பெயர்களாக நம்முடைய பிள்ளைகளுக்கு சூட்டி மகிழ்வோம்.